om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, முருகா சரணம் முருகா சரணம்னு என்னையே சரணடைஞ்ச உன்னை எல்லா விஷயங்களிலிருந்தும் காப்பாற்றி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமைன்னு தெரிஞ்சதால தான் அதை செய்வதற்காகவே நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தி சொல்ல உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். இத்தனை நாள் நீ காத்திருந்தது போல இப்போது அதற்குரிய பலன் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. என்னையே நம்பி வணங்கிய என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில இப்போது அளவில்லாத ஆனந்தத்தை அள்ளித்தர வந்திருக்கேன். எப்போது நடக்கும் எப்போது நடக்கும்னு நீ காத்திருந்த விஷயத்தை இப்போது அழகாக மகிழ்ச்சியாக நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கை முழுசையும் நீ என்னிடம் ஒப்படைத்து விட்டாயல்லவா? இனி கவலைப்படாம தைரியமாறு. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ இருக்கும்போது கண்டிப்பா உன் நிலைமையை நான் உயர்த்தி காட்டுவேன். நீ எதிர்பார்த்த பணவரவு உன் கைகளில் வந்து சேரும். நீயும் நம்பிக்கை இல்லாம நடக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் பாரு. தற்போதைய சூழ்நிலையை வச்சு வாழ்க்கை இப்படியே போயிடுமோன்ற பயம் உனக்கு வேண்டாம். கொஞ்சம் அவகாசம் கொடுத்தீனா எல்லாத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். நீ எனக்காக செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என் மேலே முழு நம்பிக்கை வைப்பது மட்டும்தான். எந்த அளவுக்கு உன்னால் பாரத்தை தாங்க முடியும் என எனக்கு தெரியும். எந்த விதத்திலும் உனக்கு தாங்க முடியாத மனபாரத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துடவே மாட்டேன். இந்த நிலை நிச்சயம் மாறும். எல்லாரும் உன்னை மதிக்கும்படியும் உனக்கு அழகான வாழ்க்கை கிடைக்கும்படியும் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பதற்காகவே நான் நீண்ட நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன். நீயே எதிர்பார்க்காத ஒரு சிறப்பான நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது என் செல்வமே. நீ எதுக்கும் கவலைப்படாத. எது நடந்தா உனக்கு நல்லதோ அதையே நான் நடத்தி கொடுக்குறேன். இன்னும் நான் ஆசைப்பட்டது நடக்கலை, எனக்கு சரியான வேலை அமையலை, எனக்கு திருமணம் நல்லபடியாக நடக்கணும், எனக்கு குழந்தை வரம் கிடைக்கணும்னு யார் யார் என்கிட்ட என்னென்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது எல்லாத்தையுமே கூடிய சீக்கிரம் நான் நடத்தி கொடுத்துட்றேன். உனக்கு ஆறுதல் அளிக்கும் விதத்தில் இப்போது பேசிக்கொண்டிருக்கும் இந்த murugan நானே உன்னை அள்ளி அரவணைச்சு உன் கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் கூட நிறைவேற்றி கொடுத்துருவேன். உன் நியாயமான வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் என் செல்வமே. உனக்கு யார் நேரம் சரியில்லைன்னு சொன்னாங்களோ அவங்கக்கிட்டேயே போய் சொல்லு. என் அப்பன் murugan என் கூட இருக்கும்போது எனக்கு எல்லா நேரமும் நல்ல நேரம் தானே. 1000 கண்களோட கோடிக்கணக்கான மக்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உனக்கு மட்டும் கெட்டது நடக்க கஷ்டப்பட விட்டுடுவேனா என்ன? எல்லாத்தையும் என்னால் ஒரு நொடியில் மாற்ற முடியும். அப்படி இருந்தும் சில விஷயங்களை நான் சரி செய்யலை, நீ கேட்டதை உனக்கு கொடுக்காம தாமதிக்கிறேன்னா அது உனக்கான நன்மைக்காக தான் அதை புரிஞ்சுக்கோ.
கூடிய சீக்கிரம் உன் நல்வாழ்க்கைக்கு ஏற்ற நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரேன். இந்த murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். என் மேல உனக்கு கோவப்படுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ நல்ல பிள்ளையாக இருப்பதாலேயே உனக்கு பிரச்சனைகள் வருதுன்னு நினைக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறும். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீயும் என் மேல நம்பிக்கை வச்சு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என் அப்பன் murugan என் கூடவே இருக்கார் என்ற நம்பிக்கையோட இரு. உனக்கு இருக்கும் தடைகளையும் உன்னை நோக்கி வரும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் யோசனைகளை நான் உனக்கு கொடுக்குறேன். நீயும் பயப்படாம எல்லா வேலையையும் செய்ய ஆரம்பி. நீ நினைக்கிறது யோசிக்கிறது எல்லாமே சரிதான். இருந்தாலும் சில பேர் செஞ்ச துரோகங்களையும் சில விஷயங்களையும் மறப்பது தான் உனக்கு நல்லது. ஏன்னா நீ யாரையும் பழி வாங்கக்கூடிய கெட்ட பிள்ளை கிடையாது. யாரையும் வஞ்சம் தீர்க்கவோ பழி தீர்க்கவோ நீ நினைக்க மாட்ட. நேரத்துக்கு தகுந்தா போல யார் எப்படி மாறினாலும் நீ நீயாக இருந்துவிடு. காலம் வரும்போது எல்லாரும் தான் தவற புரிஞ்சு திருந்திக்குவாங்க. இப்போதைக்கு நீ மனசை லேசா வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எத்தனை முறை நீ உடைந்து போயிருக்காயின்னு உனக்கே தெரியாது. ஒவ்வொரு முறை நீ நம்பிக்கை இழந்து நிற்கும் போதும் உன்னை கை தூக்கி விடுறதுக்காக யாராவது ஒரு சரியான நபரை நான் உன்னை நோக்கி அனுப்பிக்கிட்டு தான் இருந்தேன். நீ என்னை நம்பினாலும் நம்பாட்டியும் நான் எப்போதும் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போகவே மாட்டேன் என் செல்வமே. என்னை துணையாக கொண்டு என் மீது முழு நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு நான் நியாயம் கிடைக்கச் செய்வேன். இழந்து போன அனைத்தையும் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளை ஒப்படைக்கிறேன். எல்லாமே சரியாக நடந்தாலும் கூட சில சமயங்களில் உன் மனசுல ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கு. எப்பவும் அது பிடிக்கல இது பிடிக்கல வாழ்க்கையே பிடிக்கலன்னு புலம்பாதே. உன் மன வருத்தங்கள் அனைத்தையும் இந்த murugan நான் போக்குவேன்னு நினச்சி நிம்மதியாக இரு. எல்லாவற்றையும் உனக்கு பிடிச்சது போல உன் மன விருப்பத்துக்கு ஏற்றாற் போல நான் நடத்தி முடிக்கிறேன். உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கு நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். இதுவரைக்கும் நடக்காத விஷயங்களை நினச்சி வருந்தாதே. இப்போது எல்லாமே நல்லதாக உனக்கு வெற்றிகரமாக நடந்து முடியும். உன்னுடைய தோல்விகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றியை நான் கிடைக்கச் செய்வேன். இப்போது நீ எதுக்கும் கலங்காம சந்தோஷமா இரு. யார் என்ன சொன்னாலும் என் அப்பன் முருகனுக்கு என்னை பற்றி தெரியும். நான் எந்த தவறும் செய்ய மாட்டேன்னு மனசுல உறுதியாக நீ இருக்கணும் என் செல்வமே. நீ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யலான்னு ஆசையா போனாலே அதுல ஏதாவது ஒரு சிக்கலும் பிரச்சனையும் வந்துடுது. ஏன் என்னதான் செய்யறது முருகானி என்னிடம் கேட்டாயல்லவா? இதோ நீ எதிர்பார்த்த விஷயத்தை நல்லபடியாக நடத்தி தர்றேன்.
நேர்மறையாக யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத நல்லதே நினைக்கக்கூடிய நல்ல சிந்தனை கொண்ட என் செல்லப்பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னை நம்பிதான் முருகா ஒவ்வொரு நாளும் ஓடுது. நீதான் என்னை காப்பாற்றணும்னு என் மீது நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு கூடிய விரைவில் உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். எப்போதும் ஏதாவது கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. எதுவாக இருந்தாலும் என் அப்பன் murugan அதை சரி செய்வார்ன்ற நம்பிக்கையோட, எல்லாமே கடந்து போகும் முடிஞ்சு போகுன்ற நம்பிக்கையோட மனம் தளராம தைரியமா இரு. நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா உனக்கு நல்லது தானே நடக்கும். உன் நம்பிக்கையின் தீவிரத்தை குறைக்கும் அளவுக்கு நான் ஒருபோதும் எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டேன். உன் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நடத்தி முடிக்கிறேன். நீ நடந்து போக பாதை இல்லையேன்னு கவலைப்படாத. நீ நடந்தினா அதுவே உனக்கு ஒரு பாதையாக உருவாகும். நான் போட்ட திட்டப்படிதான் உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால கண்டிப்பா இனிமே அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நீ அழகான வெற்றிகளை பெற முடியும்னு உறுதியாக நம்பு. உன் பாவங்களை குறைத்து உனக்கான சந்தோஷங்களை அதிகப்படுத்துறேன். உனக்கு வரவேண்டிய பணத்தையும் உனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிகளையும் யார் மூலமாகவாவது உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் நேர்மறையான நல்ல பதில் கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நீ என்கிட்ட கேட்ட எதையுமே நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன் என் செல்வமே. உன் வேண்டுதல், விருப்பம், பிரார்த்தனைன்னு அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்து உன்னை உயர்த்தப் போகிறேன். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த மனக்கலக்கமும் உனக்கு வேண்டாம். உணவுக்கே கஷ்டப்படுற அளவுக்கு இந்த உலகத்துல பல மனிதர்கள் இருக்கும்போது நீ நிம்மதியாக சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஒரு வீட்டில் நிம்மதியாக தானே இருக்க. உன் உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கு. அதனால இது எல்லாத்தையும் யோசிச்சு மனசை சரிப்படுத்திக்கோ. நான் எங்கே ஆரோக்கியமாக இருக்கேன், எனக்கே உடம்புல 1008 பிரச்சனை நீ யோசிக்காத. ஒரே ஒரு நாள் ஏதாவது ஒரு அரசு மருத்துவமனையோ ஏதாவது ஒரு இடத்துக்கு நீ போய் பார்த்தீன்னா அங்கே உள்ள நோயாளிகள், அங்கே உள்ள மனிதர்களின் பிரச்சனைகள், அவர்களுடைய உடல் குறைகளை பார்க்கும்போது நம்ம எவ்வளவோ பரவாயில்லன்னு உனக்கு தோன்றும். ஏன்னா உண்மை அதுதான். அப்படி உனக்காக நான் பல விஷயங்களை கொடுத்துருக்கேன். அதையெல்லாம் நினச்சி மனசை தைரியப்படுத்திக்கோ. உனக்கு எல்லாமுமாக இந்த murugan இருக்கும்போது நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் என் செல்வமே. உன்னுடைய வேதனைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான வாழ்க்கையை ஆனந்தமாக அமைச்சு தர்றதுக்காக தான் நான் உன் வீட்டு வாசல்ல உனக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போது நீ எதை நினைச்சு கவலைப்படுறியோ அப்படியே உன்னை தனியாக விட்டுட மாட்டேன். எல்லா கவலைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை நிச்சயமா நான் நடத்தி கொடுப்பேன். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத.
நான் பேசுறது உனக்கு கேக்குதா இல்லையா முருகா? தினமும் நான் ஒரே விஷயத்த உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா இன்னும் எனக்கு நல்லது நடக்கலையேன்னு நீ வருத்தப்பட்டாயல்லவா? இதோ உன் வருத்தத்தை போக்கி சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். இவர் அதை சொன்னாரு, அவர் இதை சொன்னாருன்னு அடுத்தவங்ககிட்டயே ஆலோசனை கேட்டுக்கிட்டு இருக்காம உன் வாழ்க்கைக்கு எது நல்லது, உன் சூழ்நிலையை எப்படி சரி செய்யலாம்னு யோசிச்சு அதுக்கான முடிவை எடு. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படவே கூடாது. உன் வாழ்க்கையில இப்போது இருக்கக்கூடிய தோல்விகளை நினைத்து பயம் கொள்ளாதே. கூடிய சீக்கிரம் உன் மனசு குளிர்ற அளவுக்கு உனக்கான வெற்றிகளை நான் பெற்று தருவேன். உன் கண்கள் மகிழ்ச்சி அடையும்படியும் உன் மனசெல்லாம் குளிரும்படியும் சந்தோஷப்படும்படியும் நீ எதிர்பார்த்த விஷயத்த நல்லபடியா நான் நடத்தி தரேன். இப்போது உன் வாழ்வில் நடந்த சில விஷயங்களையும் நடக்காத சில விஷயங்களையும் நினச்சி நீ மன உளைச்சலோடு இருக்கிறன்ற தெரிஞ்சனால தான் நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். கொஞ்சம் கவனமாக பொறுமையா இரு. எல்லாவற்றையும் நான் நிச்சயம் சரி செய்வேன். தினமும் உன் குடும்ப சூழ்நிலையை நினச்சி இரவெல்லாம் தூங்காம நீ கலங்குறதும் வருந்துவதும் எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா வெகு சீக்கிரம் நான் அனைத்தையும் சரி செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் குடும்பத்தோட நீ என்னை திருச்செந்தூருக்கு வந்து தரிசிக்க தயாராகு என் செல்வமே. நீ கேட்டது போலவே உன் வீட்டில் உனக்கான மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். ஒரு குடும்பத்தில் புதுசாக ஒரு நபர் வந்து சேருவார்கள். அவர் மூலமாக நீ எதிர்பார்த்த விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பேன். நீயும் எதையும் எதிர்மறையாக சிந்திப்பதை விட்டுவிட்டு ஆமா ஆமா எல்லாமே நல்லதுக்கு தான், எல்லாமே நன்மைக்கு தான், என் அப்பன் murugan எனக்கு நல்லதை தான் செய்வார்ன்ற நம்பிக்கை வார்த்தைகளை உனக்குள்ள சொல்லிக்கிட்டே இரு. உன் நல்ல சிந்தனைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் நடத்தி கொடுக்குறேன். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு இனிமே உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும் என் செல்வமே. இந்த நொடி முதலே உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு உயர்வாய். உன் மனபாரம் அனைத்தையும் என்னிடம் இறக்கி வைத்து விட்டாய் தானே. நடந்ததை மாற்ற முடியாது, ஆனா இனிமே நடக்க போறத நான் நிச்சயம் உனக்கு சாதகமாக நீ எதிர்பார்த்தது போலவே நடத்தி முடிப்பேன்.